ஐயப்பன் எப்படி பிறந்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? விஷ்ணுவும் சிவனும் இணைந்த போது ஐயப்பன் பிறந்தார் என்ற அதிசயக் கதை பலருக்குத் தெரியாது. மேலும் பக்தர்கள் சபரிமலைக்குச் செல்லும் போது ஏன் முஸ்லிம் மசூதியான வாவர் மசூதிக்குச் செல்ல வேண்டும்? ஐயப்பன் யாரை மணந்தார்? இன்று இந்த அனைத்துக்கும் அடிப்படையான ஒரு சுவாரஸ்யமான கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு காலத்தில் மகிஷி என்ற அரக்கி இருந்தாள். தேவர்களையும் உலகத்தையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவள் கடுமையான தவம் செய்தாள். அவளுடைய தவத்தால் மகிழ்ந்த பிரம்மன், இந்த மகிஷி என்ன வரம் கேட்பாளோ என்ற பயத்துடன் அவள் முன் தோன்றினார். அப்போது மகிஷி, நான் ஒருபோதும் இறக்காத வரம் தவிர வேறு எந்த வரமும் வேண்டாம் என்று கூறினாள். பின்னர் மிகவும் புத்திசாலித்தனமாக, நான் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த சந்ததியினால் மட்டுமே கொல்லப்பட வேண்டும், வேறு யாராலும் என்னை கொல்லக்கூடாது, அதுவும் நான் இறக்கும் நேரம் வந்தால் அது பூமியில் மட்டுமே நிகழ வேண்டும் என்று வரம் கேட்டாள். சிவனும் விஷ்ணுவும் இருவரும் ஆண்கள் என்பதால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பது சாத்தியமில்லை என்று நினைத்த மகிஷி, நான் இனி ஒருபோதும் இறக்க மாட்டேன் என்ற அகந்தையுடன் இருந்தாள். என்ன செய்வது என்று அறியாத பிரம்மன் அவள் கேட்ட வரத்தை அளித்துவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டார். இந்த வரத்தின் பெருமையில் மிதந்த மகிஷி மூன்று உலகங்களிலும் குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தத் தொடங்கினாள். தேவர்கள் அனைவரும் அவளால் துன்புறுத்தப்பட்டனர். அப்போது விஷ்ணு தனது அழகான மோகினி அவதாரத்தை எடுத்தார். அந்த மோகினியின் அழகைக் கண்ட சிவன் முதல் முறையாக பார்வதியிடம் கொண்டிருந்த அன்பைப் போல் மோகினியின் மீது ஆழ்ந்த ஈர்ப்பை உணர்ந்தார். சிவனும் மோகினி வடிவத்தில் இருந்த விஷ்ணுவும் ஒன்றிணைந்தனர். அந்த தெய்வீக ஒன்றிணைவிலிருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் ஐயப்பன். மகிஷியை அழிக்கவே இந்த பிறப்பு நிகழ்ந்தது. ஆனால் அந்த குழந்தையை உலகத்தாரின் பார்வையிலிருந்து காக்க சிவனும் விஷ்ணுவும் பம்பா நதிக்கரையோரம் உள்ள காட்டில் அந்த குழந்தையை விட்டுச் சென்றனர். அதே நேரத்தில் பந்தள ராஜ்யத்தின் அரசன் ராஜசேகரன் வேட்டையாட காட்டிற்கு வந்தார். பல ஆண்டுகளாக அவருக்கு குழந்தை இல்லாததால் மனமார்ந்த வருத்தத்தில் இருந்தார். அப்போது பம்பா நதிக்கரையில் ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்க அவர் அந்த இடத்திற்குச் சென்றார். அங்கே ஒரு அழகிய குழந்தையை பார்த்த அரசன் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தார். இந்த குழந்தை யாருடையது? எப்படி இங்கே வந்தது என்று சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு முனிவர் அங்கு தோன்றி அரசனை நோக்கி, இந்த குழந்தை ஒரு தெய்வீக ஜீவன். உங்களுக்கு குழந்தை இல்லாததை அறிந்த சிவபெருமான் இந்த குழந்தையை உங்களுக்கு அருளாக அளித்துள்ளார். ஆகையால் இந்த குழந்தையை நீங்களே வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று முனிவர் அரசரிடம் கூறினார். அந்த குழந்தையின் தொண்டையில் ஒரு பிரகாசமான முத்து ஒளிர்ந்து கொண்டிருந்ததை கவனித்த முனிவர், இப்போதிலிருந்து இந்த குழந்தையின் பெயர் மணிகண்டன் என்று அறிவித்தார்.
மன்னர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த குழந்தையை தன் கரங்களில் ஏந்தி தன் ராஜ்யத்திற்கு திரும்பினார். அந்த முனிவர் வேறு யாருமல்ல, சிவபெருமானே முனிவர் வடிவத்தில் வந்து அருளியிருந்தார். அரசர் அரண்மனைக்கு வந்து தன் மனைவியிடம் நடந்த அனைத்தையும் கூறினார். ராணியும் அதைக் கேட்டு பேரானந்தம் அடைந்தாள். இவ்வாறு அரசரும் ராணியும் மணிகண்டனை தங்கள் சொந்தக் குழந்தை போலவே அன்போடு கவனத்தோடு வளர்த்தனர். மணிகண்டன் அரண்மனைக்கு வந்த நாளிலிருந்து அந்த ராஜ்யத்தில் செல்வமும் வளமும் பெருகத் தொடங்கியது. நாட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவியது. சில ஆண்டுகள் கழித்து ராணிக்கு ஒரு சொந்தக் குழந்தையும் பிறந்தது. ஆனால் தனக்குச் சொந்தக் குழந்தை இருந்தாலும் கூட மன்னர் மணிகண்டனை அதே அன்புடன் வளர்த்தார். பின்னர் மணிகண்டன் கல்வி கற்க ஒரு குருகுலத்திற்கு அனுப்பப்படுகிறார். அங்கு மிகக் குறுகிய காலத்திலேயே அனைத்து கல்வியையும் ஆயுதக் கலையையும் வேத அறிவையும் கற்றுக்கொள்கிறார். அவருக்கு கற்பித்த குருவே, இவன் சாதாரண மனிதன் அல்ல, இவன் தெய்வத்தின் வழித்தோன்றல் என்று உணர்ந்து வியக்கிறார். அந்த குருவுக்கு பிறவியிலேயே குருடனும் ஊமையுமான ஒரு மகன் இருந்தான். குருவின் சேவைக்கும் அன்புக்கும் நன்றி செலுத்தும் வகையில் மணிகண்டன் தன் தெய்வீக சக்தியால் அந்த குழந்தைக்கு பார்வையும் பேச்சும் அளிக்கிறார். இவ்வாறு மணிகண்டன் ராஜ்ய மக்களுக்காக எப்போதும் சேவை செய்து உதவி செய்து வந்தார். அவருடைய தாய்மையான அன்பும் கருணையும் அனைவரின் மனதையும் கவர்ந்தது. மக்கள் அனைவரும் மணிகண்டனை மிகுந்த பாசத்துடன் நேசித்தனர். அவர்கள் அவரை அப்பா என்று அழைக்கத் தொடங்கினர். அந்த அப்பா என்ற அழைப்பே காலப்போக்கில் ஐயப்பா என்ற பெயராக மாறியது. மக்கள் அனைவரும் ஐயப்பனை நேசிப்பதை பார்த்து மன்னர் ராஜசேகரன் ஐயப்பனை தன் ராஜ்யத்தின் அரசராக முடிசூட்ட முடிவு செய்கிறார். ஆனால் இந்த முடிவு ஒரு நபருக்கு பிடிக்கவில்லை. அவர்தான் அந்த ராஜ்யத்தின் அமைச்சர். ஒருமுறை அமைச்சர் அரண்மனையில் செல்வத்தை திருட முயன்றபோது ஐயப்பன் அதை தடுத்து, இதை மீண்டும் செய்தால் நீ இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவாய் என்று கடுமையாக எச்சரித்தார். அந்த நாளிலிருந்து அமைச்சரின் மனத்தில் ஐயப்பன் மீது வெறுப்பும் பகையும் உருவானது. ஐயப்பன் அரசனாகிவிட்டால் என் அதிகாரம் போய்விடும் என்று நினைத்த அமைச்சர் ராணியிடம் சென்று ஐயப்பனை பற்றி விஷம் கக்கத் தொடங்கினார். ஐயப்பன் விரைவில் ராஜாவானால் உங்களையும் உங்கள் சொந்த மகனையும் மதிப்பில்லாமல் பார்க்கலாம், உங்கள் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என்று ராணியின் மனத்தில் சந்தேகத்தை விதைத்தார். தொடர்ந்து பொய்களைச் சொல்லி ராணியின் மனதை விஷமயமாக மாற்றினார். அமைச்சரின் வார்த்தைகளால் குழம்பிய ராணி ஐயப்பனை எப்படியாவது அகற்ற வேண்டும் என்று மனதில் முடிவு செய்தாள். அப்போது அமைச்சர், நீங்கள் கடும் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டது போல நடிக்க வேண்டும். அந்த வலிக்கு மருந்தாக புதிதாக பெற்ற புலியின் பால் மட்டுமே தீர்வு என்று சொல்லுங்கள் என்று திட்டம் போட்டான். அது நடந்தது போலவே ராணி நோயுற்றவள் போல் நடிக்கிறாள். மருத்துவரும் புதிதாகப் பெற்ற புலியின் பால் கிடைத்தால்தான் ராணியின் உயிர் காப்பாற்றப்படும் என்று கூறுகிறார். ராஜா பதறி தன் வீரர்களை அழைத்து, புலியின் பாலை கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிடுகிறார். ஆனால் புலியை எதிர்கொண்டு பாலை எடுப்பது சாதாரண மனிதர்களால் முடியாத காரியம். மேலும் புதிதாகப் பெற்ற புலி மிகவும் கொடூரமாக இருக்கும். அருகில் சென்றால் கூட உயிரே போகும் நிலை. அதனால் யாரும் அந்த பணிக்குச் செல்லத் துணியவில்லை. அந்த நேரத்தில் தன் தாயின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற அன்பால் உருகிய ஐயப்பன், நான் சென்று புலியின் பாலை கொண்டு வருகிறேன் என்று கூறுகிறார். ராஜா அதற்கு முதலில் சம்மதிக்கவில்லை. ஆனால் ஐயப்பனின் உறுதியைக் கண்டு அவருக்கு தேவையான உணவும் பயணப் பொருட்களும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். ஐயப்ப சுவாமி புலியின் பாலை கொண்டு வர வேண்டும் என்ற உறுதியுடன் ஒரு மூட்டையை கட்டி தலையில் சுமந்து கொண்டு அடர்ந்த காட்டுக்குள் பயணத்தைத் தொடங்குகிறார். அந்த காட்டுப்பாதையில் வாவர் என்ற ஒரு முஸ்லிம் வீரர் ஐயப்பனை எதிர்கொண்டு நிற்கிறார். வாவர் ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த மனிதர். அவருக்கு ஐயப்பனை பார்த்தவுடன் சந்தேகம் வருகிறது. இவன் யார்? இவ்வளவு துணிச்சலுடன் தனியாக காட்டுக்குள் செல்கிறானே, இவன் ஒரு சாதாரண மனிதனா என்று யோசிக்கிறார். அந்த சந்தேகமே இருவருக்கும் இடையே ஒரு போராக மாறுகிறது. கடுமையான போர் நடைபெறுகிறது. ஆனால் ஐயப்பனின் துணிச்சலும் தெய்வீக வலிமையும் நேர்மையும் வாவரை குலைக்கிறது. இறுதியில், நீ ஒரு மனிதன் அல்ல, நீ ஒரு தெய்வீக சக்தி என்று உணர்ந்த வாவர் ஐயப்பனின் கால்களில் விழுந்து சரணடைகிறார். அப்போது ஐயப்ப சுவாமி வாவரிடம் இப்படி கூறுகிறார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த இடத்தில் என் கோயில் எழும். என் பக்தர்கள் என்னை தரிசிக்க வரும்போது முதலில் உங்களை வணங்கிவிட்டுத்தான் என்னை வணங்க வேண்டும். அவர்கள் உங்களை வணங்கினால் நான் திருப்தி அடைவேன். அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். இதுவே இன்றும் பக்தர்கள் வாவர் மசூதிக்குச் சென்று வழிபடுவதற்கான காரணம். பின்னர் ஐயப்பனும் வாவரும் புலியின் பாலுக்காக முன்னேறிச் செல்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் முன் மகிஷி தோன்றுகிறாள். அவளை பார்த்தவுடனே ஐயப்ப சுவாமி தன் பிறப்பின் காரணத்தை உணர்கிறார். இந்த மகிஷியை அழிக்கவே நான் பிறந்தேன் என்று புரிந்து கொள்கிறார். வரம் பெற்ற மகிஷி பெரும் சக்தியுடன் எருமை வடிவம் எடுத்து ஐயப்பனுடன் போருக்கு வருகிறாள். இருவருக்கும் இடையே பயங்கரமான போர் நடைபெறுகிறது. காடு நடுங்குகிறது, ஆகாயமே அதிர்கிறது. இறுதியில் ஐயப்ப சுவாமி மகிஷியைக் கொல்கிறார். அந்த கணமே இறந்த மகிஷியின் உடலிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி வெளிப்படுகிறது. அந்த ஒளியிலிருந்து மகிஷி ஒரு சுத்தமான கன்னிப்பெண்ணாக மாறுகிறாள். அவளுடைய சாபம் நீங்குகிறது. சாபம் நீங்கிய பிறகு அவள் ஐயப்பனின் தெய்வீக அழகில் காதல் கொள்கிறாள். நீங்கள் என்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஐயப்பனை வேண்டுகிறாள். ஐயப்ப சுவாமி புன்னகையுடன், இந்த வாழ்க்கையில் நான் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும் என்று நான் உறுதி எடுத்துள்ளேன். அதனால் உன்னை மணக்க முடியாது என்று கூறுகிறார். ஆனால் அவள் மீண்டும் மீண்டும் அன்புடன் வேண்டுகிறாள். அவளின் உண்மையான பக்தியும் அன்பையும் கண்டு ஐயப்பன் ஒரு நிபந்தனை வைக்கிறார். சில ஆண்டுகளில் எனக்காக ஒரு கோயில் கட்டப்படும். அந்த கோயிலுக்கு ஒரு நாளும் கன்னியர்கள் வராமல் பக்தர்கள் வராமல் போனால் அப்போது நான் உன்னை மணந்து கொள்வேன். அதுவரை நீ என் கோயிலின் அருகிலேயே தங்கியிரு. அவள் அதற்கு ஒப்புக்கொள்கிறாள். அந்த பெண்ணே மாளிகாபுரத்தம்மன். இன்றும் கூட சபரிமலையில் மாளிகாபுரத்தம்மன் கோயில் உள்ளது. அந்த தெய்வத்துக்கும் பக்தர்கள் வழிபாடு செய்கிறார்கள். இதற்கிடையில் நாட்கள் பல கடந்து விடுகின்றன. ஐயப்பன் காட்டுக்குச் சென்று திரும்பி வராததால் அரண்மனையில் அனைவரும் கவலைப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு பெரும் புலியின் கர்ஜனை கேட்கிறது. அனைவரும் திரும்பி பார்த்தால் ஐயப்ப சுவாமி ஒரு புலியின் மீது அமர்ந்து பின்னால் பல புலிகளுடன் புலியின் பாலை கொண்டு வருகிறார். அதை பார்த்த ராணி தன் தவறை உணர்கிறாள். ஐயப்பன் உண்மையிலேயே கடவுள் என்று உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்கிறாள். நீங்களே இந்த ராஜ்யத்தின் ராஜாவாக வேண்டும் என்று வேண்டுகிறாள். அப்போது ஐயப்ப சுவாமி கூறுகிறார், நான் இந்த உலகிற்கு வந்த காரணம் இப்போது நிறைவேறிவிட்டது. இனி நான் இங்கிருந்து புறப்பட வேண்டும். என் தம்பி ராஜராஜன் இந்த ராஜ்யத்தின் அரசனாக இருக்க வேண்டும். மேலும் தன் தந்தையிடம், சபரிமலை மலையில் எனக்காக ஒரு கோயில் கட்டுங்கள். அங்கு என் பக்தர்கள் வந்து என்னை தரிசிப்பார்கள் என்று கூறுகிறார். அவ்வாறே சபரிமலை மலையில் ஐயப்ப சுவாமிக்கு கோயில் எழுகிறது. இன்றும் கோடிக்கணக்கான பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கூறி அங்கு தரிசனம் செய்கிறார்கள். உங்களுக்குள் பக்தி இருந்தால் கருத்துக்களில் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று எழுதுங்கள். இந்த கதையை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். பார்த்ததற்கு மிக்க நன்றி.